வெயிலில் பாத்ரூம் டாய்லெட் குழாயிலிருந்து வரும் தண்ணீர் கொதிக்குதா? டேங்க் தண்ணீர் குளிர்ச்சியா இருக்க இதை செய்தால் போதும். கோடைக்காலம் வந்துவிட்டாலே நம் வீடுகளில் கூரை மீது வைக்கப்பட்டிருக்கும் தொட்டியில் தண்ணீர் மிகவும் சூடாகிவிடும். ஒரு சில வீடுகளில் தான் சிமெண்ட் தொட்டி கட்டியிருப்பார்கள். இது குறைந்த அளவு வெப்பத்தை கக்கினாலும் கருப்பு நிற டேங்க் பாத்ரூம் மற்றும் டாய்லெட்டில் கை பிடிக்க முடியாத அளவுக்கு சிரமங்களை சந்திப்போம். ஆனால் ஒரு சில விஷயங்களை பின்பற்றி தொட்டியில் உள்ள நீரை குளிர்ச்சியாக வைத்திருக்கலாம். ஈரமான சாக்கு அல்லது தடிமனான துண்டை தொட்டியின் மேல் வைக்கலாம். இது தண்ணீரை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. அதிகமாக இருக்கும் போது சாக்கை அடிக்கடி ஈரப்படுத்த வேண்டும். இது தொட்டியின் வெப்பநிலையை குறைவாக வைத்திருக்கும். தண்ணீரும் குளிர்ச்சியாக மாறும். வெள்ளை அல்லது வெளிர் நிறம் சூரிய ஒளியின் விளைவை குறைக்கிறது. இது வெப்பத்தின் விளைவை குறைக்கிறது. நீங்கள் தொட்டியை ஒரு வெள்ளை துணியால் மூடலாம் அல்லது அலுமினிய தாளை கொண்டு பயன்படுத்தலாம். இதன் காரணமாக சூரியனின் வெப்பம் தொட்டியின் உள்ளே செல்லாது. மேலும் தண்ணீர் குளிர்ச்சியாக இருக்கும். உங்கள் வீட்டு வாட்டர் டேங்க் கருப்பு அல்லது அடர் நிறத்தில் இருந்தால் அதை வெளிர் நிறத்திற்கு மாற்றவும். வெளிர் நிறங்கள் சூரிய ஒளியை குறைவாகவே உறிஞ்சும். இதன் காரணமாக தொட்டியில் உள்ள நீர் குளிர்ச்சியாக இருக்கும். தொட்டி திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருந்தால் அதை சுற்றி புல் அல்லது ஈரமான மண்ணை போடுங்கள். இது வெப்பத்தை குறைத்து தண்ணீரை குளிர்ச்சியாக இருக்க உதவும். இந்த முறை கிராமப்புறங்களில் மிகவும் பிரபலமாக உள்ளது. நீங்கள் இதை நகரங்களிலும் முயற்சி செய்து பார்க்கலாம். முடிந்தால் தண்ணீர் தொட்டியை நேரடி சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்க நிழலான இடத்தில் வைக்கலாம் அல்லது அதன் மேல் ஒரு தகர கொட்டகையும் அமைக்கலாம். இதன் காரணமாக நேரடி சூரிய ஒளி தொட்டியின் மீது படாது. தண்ணீர் குளிர்ச்சியாக இருக்கும். தொட்டியை சுற்றிலும் சுண்ணாம்பு அல்லது களிமண் பயன்படுத்தி சுற்றிலும் சுவர் எழுப்பினால் தொட்டி சூடாவதை தடுக்கலாம். தொட்டி வைப்பதற்கு முன் அதன் அடியில் மண் நிரப்பி அதன் மேல் தொட்டியை வைத்தால் ஓரளவுக்கேனும் குளிர்ந்த நீர் கிடைக்கும். கருப்பு நிற தொட்டிகள் வாங்குவதை காட்டிலும் வெள்ளை நிற தொட்டிகள் வாங்கி பொருத்துங்கள். வெள்ளை நிறம் சூரிய ஒளியை உள்ளிழுக்காது, அது வெளியேற்றிவிடும் என்பதால் நீர் குளிர்வாக இருக்கும். தொட்டிக்கு வெள்ளை வண்ணம் தீட்டவும். வெள்ளை வண்ண பூச்சு பூசப்பட்டால் நேரடி சூரிய ஒளி தொட்டியில் படாது. கூடுதல் வெள்ளை நிறம் காரணமாக வெப்பம் மிகவும் குறைவாக இருக்கும். தண்ணீர் தொட்டிகளுக்கு அடிப்பதற்கென கடைகளில் பெயிண்டுகள் விற்பனைக்கு உள்ளன. அதை வாங்கி அடிக்கலாம். உங்கள் தண்ணீரை குளிர்ச்சியாகவும் சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க கோடை காலத்திற்கு ஏற்ற தண்ணீர் தொட்டியை தேர்ந்தெடுப்பது அவசியம். அது அதிக வெப்பநிலை மற்றும் நேரடி சூரிய ஒளியை கையாளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சரியான தொட்டி வெப்பமான மாதங்களில் நீரின் தரத்தை பராமரிப்பதில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு தொட்டியை தேர்ந்தெடுக்கும் போது பொருளின் ஆயுள், சேமிப்பு திறன் மற்றும் நிறுவல் இடம் போன்ற காரணிகளை கருத்தில் கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் நீர் சேமிப்பு தொட்டிகள் என்றும் அழைக்கப்படும் பாலிஎத்திலீன் தொட்டிகள் அவற்றின் இலகுரக அமைப்பு, அரிப்பு எதிர்ப்பு மற்றும் செலவு செயல்திறன் ஆகியவற்றால் விரும்பப்படுகின்றன.
வெளியில் வைக்கப்படும் தொட்டிகளுக்கு UV எதிர்ப்பு பொருட்கள் அவசியம். அவை தண்ணீர் தொட்டிகளை சூரிய சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன மற்றும் வெப்ப உறிஞ்சுதலை குறைக்கின்றன. நீர் வெப்பநிலையை குறைக்க உதவுகின்றன. உயரமான மேடையில் தண்ணீர் தொட்டிகளை நிறுவுவது தரையிலிருந்து வெப்பம் பரிமாற்றத்தை தடுக்கலாம் மற்றும் சிறந்த ஈர்ப்பு ஓட்டத்தை ஊக்குவிக்கும். சரியான தண்ணீர் தொட்டிகளை தேர்ந்தெடுத்து குளிரூட்டும் உதவிக்குறிப்புகளை செயல்படுத்துவதன் மூலம் ஆண்டு முழுவதும் நம்பகமான புத்துணர்ச்சியூட்டும் நீர் விநியோகத்தை உறுதி செய்யுங்கள்.